இந்த நாளின் தியானத்திற்கு ஆதாரமாக எடுத்துக்கொண்ட வேத வசனம் அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதின முதலாம் நிருபம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்து நான்காம் வசனம். பந்தய சாலையில் ஓடுகிறவர்கள் எல்லாரும் ஓடுவார்கள், ஆகிலும் ஒருவனே பந்தயத்தை பெறுவான் என்று அறியீர்களா? நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து பட்டணத்திற்கு எழுதும் பொழுது இப்படியாக சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலே இரண்டு விதமான ஓட்டங்கள் உண்டு. நம்முடைய வாழ்க்கையை அப்போஸ்தலனாகிய பவுல் ஒரு ஓட்ட பந்தயத்திற்கு ஒப்பிடுகிறார். எப்படி ஓட்டப்பந்தய வீரர்கள் தங்களுடைய இலக்கை சரியாய் அடைகிறார்களோ அதே போல நாமும் நம்முடைய இலக்கை, நம்முடைய வாழ்க்கையை சரியான பாதையில் அடைய வேண்டும் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் கற்றுக் கொடுக்கிறார். இங்கே இரண்டு விதமான ஓட்ட பந்தயத்தை குறித்து சொல்லுகிறார். ஒன்று உலக பிரகாரமான ஓட்ட பந்தயம், இன்னொன்று ஆவிக்குரிய ஓட்ட பந்தயம். இந்த உலக பிரகாரமான ஓட்ட பந்தயத்திலே நாம் அநேக முயற்சிகளை எடுக்கிறோம், அநேக திட்டங்களை வகுக்கிறோம். சில முயற்சிகள் தோல்வி அடைகிறது, சில முயற்சிகள் வெற்றி பெறுகிறது. அதைத்தான் சொல்லுகிறார், அநேகர் ஓடுகிறார்கள், ஒருவனே பந்தயத்தை பெறுவான். எத்தனை பேர் முயற்சி பண்ணாலும் ஒருத்தனுக்கு தானே பரிசு கிடைக்க போகுது, ஒருத்தனுக்கு தானே அந்த பந்தய பொருள் கிடைக்க போகுதுன்னு சொல்லி மற்ற யாரும் போராடாம இல்ல. இங்க எல்லாருமே ஏதோ ஒரு நோக்கத்திற்காக, ஏதோ ஒரு திட்டத்திற்காக நாம் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். எப்படியாவது என்னுடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதம் அடைய வேண்டும், எப்படியாவது நான் உயர்த்தப்பட வேண்டும் என்று சொல்லி ஏதோ ஒரு முயற்சியை நாம் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இந்த எல்லா முயற்சியும் ஒரு நாள் அழிந்து போகும். இந்த எல்லா முயற்சியும் ஒரு நாள் தோற்று போகும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நம்முடைய தமிழகத்திலே ஒரு தேர்தல் நடைபெற இருக்கிறது. இந்த தேர்தலுக்காக அநேக கட்சிகள் போட்டி போடுறாங்க. இருபது கட்சி போட்டி போடலாம், முப்பது கட்சி போட்டி போடலாம். ஆனால் அந்த சீட்டு யாருக்கு தான்? ஒரு நபருக்கு தான். நம்ம என்னதான் பணத்தை செலவழிச்சாலும், என்னதான் போராடினாலும் சீட்டு ஒரு ஆளு தானே கிடைக்க போகுது. நான் ஏன் போராடணும்? நம்ம போராடாம இருப்பாங்களா? எல்லாரும் போராடுவாங்க. அதே போல இந்த உலக பிரகாரமான வாழ்க்கையில எத்தனையோ முயற்சிகளை நம்ம எடுக்கிறோம். இங்க பவுல் அதைத்தான் சொல்லுகிறார். அடுத்த வசனத்துல வாசிக்கிறோம், பந்தயத்திற்கு போராடுகிற யாவரும் எல்லாவற்றிலேயும் இச்சையடக்கமாய் இருப்பார்கள். எதை எதை செய்யணும், எதை எதை செய்யக்கூடாது, எப்படி இருக்கணும், எப்படிலாம் இருந்தா ஜெயிக்க முடியும், இப்படி எல்லா முயற்சிகளையும் அவங்க எடுக்கிறாங்க. அடுத்து சொல்றாரு பாருங்க, அவர்கள் அழிவுள்ள கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறார்கள். அவங்க என்னதான் போராடி வெற்றி பெற்றாலும், என்னதான் போராடி அவங்க சீட்ல உக்காந்தாலும் அதோட பவர் எவ்வளவுதான்? அஞ்சு வருஷம்தான். அதற்காக அவர்கள் எவ்வளவோ முயற்சிக்கிறார்கள். ஒரு நாள் அது என்னைக்குனாலும் அழிய அழியத்தான் போகுது. அப்படி அழிந்து போகக்கூடிய பொருள்களுக்கும் அழிந்து போகக்கூடிய கிரீடங்களுக்கும் உலக மனிதர்கள் போட்டியிட்டு கொண்டிருக்கிறார்கள்.
அடுத்து சொல்றாரு பாருங்க, நாமோ அழிவில்லாத நித்திய கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறோம். நம்முடைய வாழ்க்கையை நம்ம யோசித்து பார்ப்போம். உலக பிரகாரமான வாழ்க்கையில எவ்வளவோ முயற்சிகள் எடுக்கிறோம், எவ்வளவோ பிரயாசப்படுகிறோம். ஆனால் அழியாத நித்திய வாழ்வை பெறுவதற்கு, நித்திய ஜீவ கிரீடத்தை பெறுவதற்கு நான் என்ன முயற்சி எடுத்திருக்கிறேன்? எவ்வளவோ முயற்சி எடுக்கிறோம். அப்படி செஞ்சா நான் முன்னேற முடியாதா, இப்படி செஞ்சா என் வாழ்க்கை மாறிடாதா, எவ்வளவோ நம்ம பிரயாசப்படுறோம். ஆனால் அழியாத நித்திய ஜீவ கிரீடத்தை பெறுவதற்கு நான் என்ன செய்திருக்கிறேன்? இந்த உலக பிரகாரமான ஓட்டத்துல எத்தனை பேர் ஓடினாலும் ஒருவருக்குத்தான் பரிசு, ஒருவருக்குத்தான் அந்த வெற்றி வாகை சூடப்படும். ஆனால் ஆவிக்குரிய ஓட்டத்துல, ஆவிக்குரிய இந்த விசுவாச ஓட்டத்துல எத்தனை பேர் உண்மையாய் ஓடுகிறார்களோ, எத்தனை பேர் கடைசி வரை உறுதியாய் ஓடுகிறார்களோ, எல்லோருக்கும் ஆண்டவர் ஜீவ கிரீடத்தை அவர் தருவதற்கு வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அதனாலதான் சொல்றாரு, இருபத்தி ஆறாம் வசனத்துல வாசிக்கிறோம், நான் நிச்சயம் இல்லாதவனாக ஓடேன். ஏதோ இந்த உலகத்துல பிறந்துட்டேன், அதனால வாழ்ந்தாகணும் அப்படின்னு நினைச்சு நான் வாழ மாட்டேன். அடுத்து சொல்றாரு, ஆகாயத்தை அடுக்கிறவனை போல சிலம்பம் பண்ணேன். எப்படினாவது நான் போயிடலாம், எப்படியாவது என் வாழ்க்கை முடிஞ்சா சரி நான் இருக்க மாட்டேன். எனக்கென்று ஒரு லக்கு இருக்கிறது, எனக்கென்று ஒரு குறிக்கோள் இருக்கிறது, அந்த லக்கை நோக்கி நான் ஓடுவேன் என்று சொல்லுகிறார். ஆவிக்குரிய வாழ்க்கையில, நம்முடைய விசுவாச வாழ்க்கையில எத்தனை பேர் வெற்றியாய் அந்த இலக்கை தொடுகிறார்களோ எல்லோருக்கும் ஆண்டவர் ஜீவ கிரீடத்தை ஆயத்தமாய் வைத்திருக்கிறார். வாசியுங்கள், அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுவுக்கு எழுதுகிறார், ரெண்டு தீமோத்தேயு நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனம். இங்க சொல்றாரு பாருங்க, இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. அவர் சொல்றாரு, நான் என் இலக்கை சரியாய் அடைந்து விட்டேன், நான் எனக்கு நியமிக்கப்பட்ட அந்த திட்டத்தை முடித்து விட்டேன், ஆண்டவர் எனக்கு ஜீவ கிரீடத்தை கொடுத்து விட்டார். எனக்கு மாத்திரம்தான் தருவார்னு நினைக்காதீங்க. அவர் பிரசன்னமாகுதலை விரும்பும் ஒவ்வொருவருக்கும் அந்த ஜீவ கிரீடத்தை அவர் கொடுப்பார். அவரை விசுவாசிக்கிற, அவர் நியமித்திருக்கிற பாதையில் ஓடுகிற ஒவ்வொருவருக்கும் அந்த ஜீவ கிரீடத்தை, அந்த நித்திய கிரீடத்தை அவர் கொடுப்பார் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். நம்முடைய நோக்கமெல்லாம் எதுவா இருக்கணும்னு சொன்னா, நான் கிறிஸ்துவை நோக்கி ஓட வேண்டும். அப்போஸ்தலனாகிய பவுல் எபிரேயருக்கு எழுதுகிறார். எபிரேயர் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தின் பின்பகுதியில் இப்படியாக வாசிக்கிறோம், விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்திலே பொறுமையோடு ஓடக்கடவோம். இயேசுவை நோக்கி, கிறிஸ்துவை நோக்கி, கடவுள் நமக்கு நியமித்த பாதையிலே நாம் பொறுமையாய் ஓடுவோமானால் நம்ம கடைசியில வந்தாலும் பரவாயில்ல, நாம் அந்த எல்லை கோட்டை தொட்டுட்டோம் அப்படின்னா நிச்சயமாய் அந்த ஜீவ கிரீடத்தை, நித்திய கிரீடத்தை ஆண்டவர் நமக்கு தருவதற்கு அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். அந்த ஜீவ கிரீடத்தை நீங்களும் நானும் பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னா என்ன செய்யணுமாம்? இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்திலே நாம் பொறுமையோடு ஓட அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆண்டவரை நோக்கி நான் ஓடணும்னு பிரயாசப்படுறேன், ஆண்டவரை நோக்கி நான் பயணிக்கணும்னு பிரயாசப்படுறேன், ஆனால் அநேக தடைகள் வருகிறதே. நாம் எவைகளையெல்லாம் விட்டு ஆண்டவரை நோக்கி ஓட வேண்டும் என்று சொல்லி நாம் கற்றுக்கொள்ள இருக்கிறோம். முதலாவதாக எபிரேயர் பனிரெண்டு ஒன்றிலே அங்கே சொல்லுகிறார், நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவங்களை தள்ளிவிட்டு நாம் விசுவாசத்திலே பொறுமையோடு ஓட கடவோம். நம்முடைய ஓட்டத்தை தடை செய்கிற முதலாவது காரியம் என்னன்னு சொன்னா நம்முடைய பாவங்கள். ஏசாயா தீர்க்கன் அழகாய் சொல்லுகிறார். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே வாசிக்கிறோம், உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது, உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவி கொடாதபடிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது. இந்த விசுவாச ஓட்டத்திலே நம்ம நினைக்கிறோம், நான் நல்லா தான் ஆலயத்துக்கு வர்றேன், ஆண்டவரை தேடுறேன், ஜெபம் பண்றேன், என்னுடைய ஜெபத்திற்கு ஏன் பதில் கிடைக்கலன்னு நம்ம நினைக்கிறோம். ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் பாவங்களே உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் எனக்கும் இடையே பிரிவினையை உண்டாக்குகிறது. கிறிஸ்துவை நோக்கி நான் பயணிக்க வேண்டும், கிறிஸ்துவை நோக்கி என்னுடைய ஓட்டத்தை தொடர வேண்டும் என்று நாம் பிரயாசப்படுகிறோம். ஆனால் அதற்கு தடையாக இருக்கிற மிகப்பெரிய காரியம் என்னது? நம்முடைய பாவங்கள். நம்முடைய பாவங்களை உதறி தள்ளிவிட்டு நாம் கிறிஸ்துவை நோக்கி ஓடும் பொழுது அந்த நித்திய கிரீடத்தை, அந்த ஜீவ கிரீடத்தை நம்மாலும் பெற்றுக்கொள்ள முடியும். நம்ம அநேகர் நினைக்கிறாங்க, நான் என்ன தப்பு செஞ்சாலும் எப்படியாவது பரலோகத்துக்கு போயிடலாம். ஒரு வேடிக்கை கதை ஒண்ணு இப்படியாக சொல்லுவாங்க. ஒரு புகை பிடிக்கக்கூடிய பழக்கமுடைய ஒரு நபர் இருந்தாராம். ஒரு கிறிஸ்தவர், விசுவாசி, ஆலயத்திற்கு வருகிறவர், ஆண்டவரை தேடுகிறவர். அவரால் விட முடியாத ஒரு பாவமான காரியம் என்னன்னு சொன்னா புகை பிடிக்கிற பழக்கம். ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணாரு, ஆண்டவரே இந்த ஒரு பழக்கத்தை மட்டும் என்னால விட முடியல, எப்படியாவது என்ன பரலோகத்துல எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னாராம். ஒரு வேடிக்கை கதை தான். ஆண்டவர் அவரை பரலோகத்துக்கு எடுத்துட்டு போயிட்டாரு. பரலோகத்துல பாக்குறாரு, அங்க எல்லாமே தங்கத்துல மின்னுது, தங்கத்துல ஜொலிக்குது எல்லாமே. பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. எதார்த்தம் பாக்கெட்ல கை விட்டு பார்க்குறாரு, உள்ள என்ன இருக்கு? ஒரு சிகரெட் இருக்கு. சரி, இதை எப்படியாவது இந்த பரலோகத்துல இருந்து நம்ம அனுபவிச்சிடணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறாரு. எங்கடா விளக்கு இருக்குன்னு தேடி பார்க்குறாரு, எங்கேயும் விளக்கு இல்லை. தூரத்துல பார்க்குறாரு, அக்கினி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. சரி, எப்படியாவது அதை போய் என்ன செஞ்சிருவோம், லைட்டா பத்த வச்சிருவோம் அப்படின்னு கிட்ட போறாரு. அக்கினி எட்டலை. இன்னும் கொஞ்சம் கீழே இறங்கி போறாரு, அப்பயும் எட்டலை. இன்னும் கொஞ்சம் கீழே இறங்கி போறாரு, உள்ள விழுந்துடுறாரு.
அதான் ஆண்டவர் சொல்றாரு, நம்மளுடைய பாவங்கள் தான் ஆண்டவரிடத்திலே நம்மை சேர விடாதபடிக்கு பிரிக்கிறது. இந்த பாவத்தை மட்டும்தானே நான் செய்யறேன் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். நம்ம செய்யற சின்ன சின்ன தவறு கூட ஆண்டவரை விட்டு நாம் வெகு தூரம் செல்வதற்கு அது காரணமாய் அமைகிறது. இதனால நம்ம யோசித்து பார்ப்போம், ஆண்டவர் நமக்கு நியமித்திருக்கிற அந்த லக்கை நோக்கி நம்ம ஓடணும்னு சொன்னா நம்முடைய பாவத்தை விட்டு விட்டு நாம் அந்த பரமனை நோக்கி செல்ல நாம் பிரயாசப்படுவோம். முதலாவது நம்முடைய பாவத்தை நாம் விட்டு விட்டு ஆண்டவரை நோக்கி செல்ல வேண்டும். சங்கீதக்காரன் அழகாய் சொல்லுகிறார். சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்பது இருபத்தி நான்குல வாசிக்கிறோம், வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே என்னை நடத்தும். ஆண்டவரே, உம்மை காயப்படுத்தக்கூடிய காரியங்கள், உம்மை வேதனைப்படுத்தக்கூடிய காரியங்கள் என்னிடத்திலே காணப்படுமானால் அதை எனக்கு மன்னித்து அந்த நித்திய வாழ்விற்கு நேராக, அந்த ஜீவ வாழ்விற்கு நேராக, அந்த அழியாத வாழ்விற்கு நேராக என்னை நடத்தும் என்று சொல்லி சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுவதை நம்ம பார்க்கிறோம். ஆண்டவரை விட்டு நம்ம பிரிக்கக்கூடிய முதலாவது காரியம் என்னது? பாவம். நம்முடைய பாவத்தை விட்டு விட்டு நாம் பரமனை நோக்கி தொடர்ந்து ஓட நாம் பிரயாசப்பட வேண்டும். இரண்டாவதாக அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதுகிறார். முதலாம் நிருபம் பத்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்துல வாசிக்கிறோம். ஆகையால் எனக்கு பிரியமானவர்களே, விக்கிரக ஆராதனைக்கு விலகி ஓடுங்கள். நாம் இரண்டாவது விலகி ஓட வேண்டிய காரியம் என்னன்னு சொன்னா, விக்கிரக ஆராதனைக்கு நாம் விலகி ஓட வேண்டும். இன்னைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் வீட்டுல காணப்படுற ஒரு காரியம் என்னன்னு சொன்னா விக்கிரக ஆராதனை. ஞாயிற்றுக்கிழமை கரெக்டா ஆலயத்துக்கு வந்துருவாங்க, ஞாயிற்றுக்கிழமை நல்லா ஜெபம் பண்ணுவாங்க. ஆனா மற்ற நாட்கள்ல அந்த மந்திரவாதியும் போய் பார்த்துட்டு வந்துருவோம், அந்த ஜோசியக்காரரையும் போய் பார்த்துட்டு வந்துருவோம். அதான் நோய்க்கும் பாரு பேய்க்கும் பாருன்னு சொல்றாங்கல்ல, அங்கேயும் போய் ஒரு வார்த்தை கேட்டுட்டு வந்துருவோம். ஆண்டவர் அருவருக்கக்கூடிய ஒரு முக்கியமான காரியம் என்னன்னு சொன்னா விக்கிரக ஆராதனை. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் முதலாவது கொடுத்த கட்டளை என்னன்னு சொன்னா, யாத்திராகமம் இருபதாம் அதிகாரம் இரண்டாம் மூன்றாம் வசனத்துல வாசிக்கிறோம். உன் தேவனாகிய கர்த்தர் நானே, என்னையன்றி உனக்கு வேறே தெய்வங்கள் உண்டாயிருக்க வேண்டாம். ஆண்டவர் அதை அழுத்தம் திருத்தமா சொல்றாரு, நான் ஒருவர் தான் கடவுள். விக்கிரக ஆராதனையை ஆண்டவர் வெறுக்கிறார், விக்கிரக ஆராதனையை ஆண்டவர் அருவருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையை எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, எப்பப்பெல்லாம் அவங்க பாகால்களையும் விக்கிரகங்களையும் சிலைகளையும் வணங்க ஆரம்பிக்கிறாங்களோ அப்பெல்லாம் அவங்க தேசத்துல மிகப்பெரிய தோல்வி வரும், மிகப்பெரிய யுத்தத்துல தோல்வியை சந்திப்பாங்க, மிகப்பெரிய பஞ்சம் வரும். இதெல்லாம் எப்ப நடக்கும் அப்படின்னு சொன்னா அவர்கள் விக்கிரகத்தையும் சிலைகளையும் வணங்குகிற போது. ரூத் புத்தகத்துல வாசிக்கிறோம், அங்கே எலிமெலேக்கு, நகோமி, மக்லோன், கிளியோன் இந்த நான்கு மனிதர்களும் என்ன முடிவு பண்றாங்க? என் வாழ்க்கையில ஒரு கஷ்டம் வந்துருச்சு, என் வாழ்க்கையில ஒரு பஞ்சம் வந்துருச்சு, என் வாழ்க்கையில ஒரு வேதனை வந்துருச்சு, அதனால நான் என்ன செய்ய போறேன்? பாலும் தேனும் ஓடுகிற ஆண்டவர் வாக்கு பண்ணின அந்த கானான் தேசத்தை விட்டுவிட்டு மோவாப் தேசத்திற்கு செல்லுவேன் என்று தீர்மானிக்கிறார்கள். பாருங்க, அங்க எவ்வளவு பெரிய விளைவை சந்திக்கிறாங்க பாருங்க. மூன்றாம் வசனத்துல வாசிக்கிறோம், நகோமியின் புருஷனாகிய எலிமெலேக்கு இறந்து போனான். ஐந்தாம் வசனத்துல வாசிக்கிறோம், பின்பு மக்லோன் கிளியோன் என்னும் அவர்கள் இருவரும் இறந்து போனார்கள். பார்க்கிறோம், ஆண்டவரை விட்டுவிட்டு உலக ஆசீர்வாதங்களுக்காக எனக்கு இங்க கஷ்டமா இருக்குதே, என் ஜெபத்துக்கு பதில் கிடைக்கலையே, அங்க போனா ஒருவேளை எனக்கு நன்மை நடக்குமோ என்று நினைத்து மோவாப் தேசத்திற்கு போன அந்த நகோமிக்கு பாருங்க, மூன்று ஆண் மக்களை இழந்து போனார்கள். தன்னுடைய கணவனை இழந்து போனார்கள், இரண்டு பிள்ளைகளை இழந்து போனார்கள். நம்முடைய வாழ்க்கையிலையும் கூட நாம் ஆண்டவரை மறந்து அங்கேயும் ஒரு எட்டு போயிட்டு வந்துருவோம் நம்ம நினைச்சிட்டோம்னு வைங்களேன், நம்முடைய நிலை மிகவும் பரிதாபமான நிலையாய் மாறிவிடும். நம்முடைய தமிழ் மொழியில மரணத்தை குறிக்கக்கூடிய இரண்டு பதங்கள் பயன்படுத்துவாங்க. ஒன்று இயற்கை மரணம், இன்னொன்று அகால மரணம். இந்த இடத்துல மூல மொழியில பயன்படுத்தப்பட்ட வார்த்தை என்னன்னு சொன்னா, எலிமெலேக்கு, மக்லோன், கிளியோன் மூன்று பேரும் அகால மரணம் அடைந்தார்கள், திடீர் மரணம் அடைந்தார்கள். காரணம் என்னன்னு சொன்னா, உண்மை கடவுளை மறந்து வேறெங்கோ அவர்கள் வாழ சென்றதுதான் காரணம். நம்ம யோசித்து பார்ப்போம், விக்கிரக ஆராதனைக்கு நான் விலகி நிற்கிறேனா? எலியா தீர்க்கதரிசி சொல்லுகிறார், ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனத்துல வாசிக்கிறோம். அப்பொழுது எலியா சகல ஜனத்தண்டைக்கும் வந்து, நீங்கள் எந்த மட்டும் இரண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடப்பீர்கள்? கர்த்தர் தெய்வமானால் அவரை பின்பற்றுங்கள், பாகால் தெய்வமானால் அவரை பின்பற்றுங்கள். எந்த மட்டும் அங்கேயும் போவீங்க இங்கேயும் வருவீங்க, ஆத்துல ஒரு காலையும் வைப்பீங்க, சேத்துல ஒரு காலையும் வைப்பீங்க. கடவுள் தெய்வமானால் கடவுளை பின்பற்றுங்கள், பாகால் தெய்வமானால் பாகாலை பின்பற்றுங்கள் என்று சொல்லி ஒரு எச்சரிப்பின் வார்த்தையாய் சொல்லுகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து புதிய ஏற்பாட்டில் இப்படியாக சொல்லுகிறார். வெளிப்படுத்தல் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்துல வாசிக்கிறோம். இப்படி நீ குளிருமின்றி அனலுமின்றி வெதுவெதுப்பாய் இருக்கிறபடியினால் உன்னை என் வாயினின்று வாந்தி பண்ணி போடுவேன். ஒண்ணு அந்த பக்கம் இரு, இல்ல இந்த பக்கம் இரு, ரெண்டுக்கும் நடுவுல நான் அங்கிட்டும் இருப்பேன் இங்கிட்டும் இருப்பேன் நீ சொன்ன அப்படின்னா உன்னை என் வாயிலிருந்து வாந்தி பண்ணி போடுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இதனால நம்ம யோசித்து பார்ப்போம், உண்மை கடவுளை வழிபடுகிற நாம் உண்மையாய் அவரை ஆராதிக்கிறோமா? ஒருவேளை இயேசு யாருனே தெரியாதவங்க, இயேசுவை பற்றியே அறியாதவங்க தப்பு செய்யும் போது ஆண்டவர் அதை மன்னிச்சிருவாரு. உண்மை கடவுளை அறிந்த நாம், உண்மை கடவுளை ஏற்றுக்கொண்ட நாம் மற்ற தெய்வங்கள் பின்னாடி போவோம்னு சொன்ன ஆண்டவர் சொல்றாரு, உன்னை என் வாயினின்று வாந்தி பண்ணி போடுவேன் என்று சொல்லுகிறார்.
நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்துல நம்ம எங்க தவறுகிறோம் அப்படின்னு சொன்னா, விக்கிரக ஆராதனையின் மூலமாக நம்முடைய ஓட்டத்தை, நம்முடைய இலக்கை அடைய முடியாமல் நாம் தவறி விடுகிறோம். முதல்ல பார்த்தோம், நம்முடைய பாவம் நமக்கு தடையாய் இருக்கிறது. ரெண்டாவது பார்க்கிறோம், விக்கிரக ஆராதனை நமக்கு தடையாய் இருக்கிறது. விக்கிரக ஆராதனையை விட்டுவிட்டு நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்திலே நாம் பொறுமையோடு ஓட அழைக்கப்படுகிறோம். கடைசியாக ரெண்டு தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனத்திலே பவுல் சொல்லுகிறார், பாலியத்துக்குரிய இச்சைகளுக்கு நீ விலகி ஓடு. இந்த உலகத்துல இச்சையாய் தோன்றுகிற அநேக காரியங்கள் உண்டு. இந்த உலகத்துல கவர்ச்சியாய் தோன்றுகிற அநேக காரியங்கள் உண்டு. நம்மை நம்முடைய வாழ்க்கையை மயக்குகிற, இச்சையை தூண்டி பாவத்திலே விழவைக்கக்கூடிய காரியங்கள் அநேகம் அநேகம் உண்டு. இது போன்ற இச்சையை தூண்டுகிற காரியங்களிலிருந்து உன்னை நீ விலக்கி காத்துக்கொள் என்று சொல்லி அங்கே பவுல் சொல்லுகிறார். மூன்றாவதாக நாம் விலக்க வேண்டிய காரியம், உலக இச்சைகளை நாம் விலக்கிவிட்டு பரமனை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்திலே நாம் ஓட அழைக்கப்படுகிறோம். இதனால நம்ம யோசித்து பார்ப்போம், ஆண்டவர் எனக்கென்று ஒரு ஜீவ கிரீடத்தை, எனக்கென்று நித்திய வாழ்வை ஆயத்தம் பண்ணி இருக்கிறார். அந்த நித்திய வாழ்வை பெறுவதற்கு நான் என்ன செய்யணும்? என்னுடைய பாவத்தை விலக்கிவிட்டு நான் ஓட வேண்டும். விக்கிரக ஆராதனையை விலக்கிவிட்டு ஓட வேண்டும். உலக ஆசை இச்சைகளை நான் விலக்கிவிட்டு நான் பரமனை நோக்கி தொடர்ந்து பயணிக்கும் பொழுது எனக்கென்று வைத்திருக்கிற ஜீவ கிரீடத்தை நிச்சயமாய் அவர் எனக்கு கொடுப்பார். அப்பேற்பட்ட நல்ல அனுபவங்களை ஆண்டவர் நமக்கு தந்து நம்மை வழி நடத்துவாராக. ஆண்டவர் தாமே திருவசனங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.